அழிவின் விளிம்பில் உள்ள 10 பறவைகள். அதாவது பூமியோடைய சுற்றுச்சூழலை சமநிலையில வைத்துக் கொள்வதில் பறவைகளுடைய பங்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அதிகம். அதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் மொத்தம் 182 பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா அழிவின் விளிம்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதாவது இயற்கையை வந்து ஒரு சமநிலையில வச்சிருந்தாதான் நம்ம மனித குலம் வந்து பார்த்தீங்கன்னா தழைக்கும். அந்த சமநிலையில வச்சிருக்கக்கூடிய உயிரினங்கள் யாருன்னா பறவைகள். அப்போ பறவைகள் அழிஞ்சுக்கிட்டு வருது அப்படின்னா இயற்கை சமநிலையை வந்து பார்த்தீங்கன்னா மாறுபடும். இயற்கை சமநிலை மாறுச்சு அப்படின்னா மனித குலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படும். அப்படி இந்தியாவில் மொத்தம் 182 பறவைகள் அழிவின் விளிம்பில் இருக்கு. அதில் டாப் 10 பேர்ட்ஸ், டாப் 10 பறவைகள் பெயர்களை வந்து சொல்கிறேன் பாருங்க. முதல்ல கிரேட் இந்தியன் பஸ்டர்ட், இரண்டாவது சிவப்பு தலை கழுகு, மூன்றாவது காட்டு ஆந்தை, நான்காவது ஸ்பூன் பில்ட் சாண்ட்பைபர், ஐந்தாவது ஜெர்டன் கோர்சர், ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா பெங்கால் புளோரிகன், ஏழாவது வெள்ளை தொப்பை ஹெரான், எட்டாவது இமயமலை காடை, ஒன்பதாவது சோஷியபிள் லேப்விங், பத்தாவது சைபீரியன் கொக்கு. இந்த 10 பறவைகளை வந்து பார்த்தீங்கன்னா அழிவின் விளிம்பில் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. மொத்தம் 182 பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா அழிவின் விளிம்பில் இருக்குது. இந்த 10 பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 10ல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சீக்கிரம் அழியக்கூடிய பறவைகளில் டாப் 10ல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது.